தீர்த்த பாத்திரம், தீர்த்தம், தீர்த்த பாத்திரம், தீர்த்தம், தீர்த்த கரண்டி இல்லாதவங்க மா இலை, மணி இருக்கிற கொண்டு வந்து மணி இருக்குங்க. விளக்குக்கு சந்தனம் குங்குமம் இல்லாதவங்க சந்தனம் வச்சுங்க. விளக்கிற்கு சந்தனம், குங்குமம், கதம்பம், மஞ்சள் கயிறு, சந்தனம், குங்குமம், மஞ்சள் கயிறு இதெல்லாம் இருக்கான்னு பாத்தீங்க. வெத்தலை, பாக்கு, பழம், மஞ்சள் அரிசி இருக்கிறது, அக்ஷதை, உதிரி பூ, உதிரி குங்குமம், விபூதி, சந்தனம், திரி, தீப்பெட்டி, எண்ணெய், திரி, தீப்பெட்டி, எண்ணெய், மஞ்சள் கடைக்கு அதில் இருக்கான்னு பாத்துங்க. இன்று தைப்பூசம், முருகனுக்கு அம்மன். இன்று தைப்பூசம். ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. மகாவிஷ்ணு பெருமாள் ராமரை நினைச்சுங்க. ராமர் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. சொல்லுங்க எல்லாரும். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். தலையில் போடுங்க, தலையில் போடுங்க, தலையில் போடுங்க, அவ்வளவுதான். இப்போ மஞ்சள் பிள்ளையார பிடிச்சுங்க.
மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி முன்னாடி வச்சுங்க. ஓம் கணானாம் துவா கணபதி கும்மவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரவன்னோதிபிः ஸ்ரீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அஸ்மின் ஹரித்ராபிம்பே மகாகணபதயே சித்தி விநாயகமூர்த்தயே நமோ நமஹ. தியாயாமி ஆவாகயாமி. பிள்ளையாரை பிடிச்சி முன்னாடி வச்சுட்டு ரெண்டு அக்ஷதை எடுத்து போடுங்க. ரெண்டு முறை ரெண்டு மஞ்சள் அக்ஷதை எடுத்து பிள்ளையார் மேலே, மஞ்சள் பிள்ளையார் மேலே ரெண்டு முறை போடுங்க. ரெண்டு அக்ஷதை ஒரு தரம், ரெண்டு தரம். அதே மாதிரி தீர்த்தத்தை எடுத்து பிள்ளையார் காமிச்சு இலைக்கு முன்னாடி விடுங்க 5 தரம். தீர்த்தத்தை எடுங்க, பிள்ளையார் காமிங்க. பிள்ளையார் மேலே விடக்கூடாது. பிள்ளையார் காமிச்சு உங்க இலை முன்னாடி மொத்தம் 5 தரம் விடுங்க. அஸ்மின் ஹரித்ராபிம்பே மகாகணாதிபதயே சித்தி விநாயகமூர்த்தி நமோ நமः. அர்க்யம் சமர்ப்பயாமி. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அக்ஷதை எடுத்து ரெண்டு ரெண்டு அக்ஷதையா எடுத்து 5 முறை பிள்ளையார் மேல போடணும். ரெண்டு தான் இருக்கணும் அக்ஷதை. பிள்ளையார் மேல 5 தரம் போடுங்க. ஹரித்ராபிம்பே மகாகணாதிபதே சித்தி விநாயகமூர்த்தே நமோ நமः. வஸ்திரம் சமர்ப்பயாமி. யஜ்ஞோபவீதம் சமர்ப்பயாமி. அலங்காரம் சமர்ப்பயாமி. ஆபரணம் சமர்ப்பயாமி. உத்தரீயம் சமர்ப்பயாமி. பிள்ளையாருக்கு சந்தனம் வைங்க. கந்தாந்தாரயாமி. பிள்ளையாருக்கு சந்தனம் வைங்க. அக்ஷதை போட்டுட்டு சந்தனம் எடுத்து வைங்க பிள்ளையாருக்கு. கந்தாந்தாரயாமி. கந்தோஸ்பரியட்சதா சமர்ப்பயாமி. குங்குமம் ஹரித்ரா குங்குமம் சந்தர்சயாமி. குங்குமாதி சூரணம் சமர்ப்பயாமி. விபூதி பத்மரக்ஷா சமர்ப்பயாமி. புஷ்பைஹி பூஜயாமி. விபூதி பிள்ளையாருக்கு வச்சுட்டு ரெண்டு பூ எடுத்து போடுங்க பிள்ளையார் மேல. கையில விபூதி எடுத்துங்க. கையில விபூதி எடுத்துங்க. கையில வச்சுங்க விபூதியை. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. பூசுங்க. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. இன்னொரு எடுத்துங்க. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
நெத்தி ரெட்டுங்க, ரெண்டு முறை எட்டுது. உதிரி பூவை கையில் வச்சுங்க. உதிரி பூ அர்ச்சனை, மஞ்சள் பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணணும். கையில் உதிரி பூ எடுத்துங்க. பிள்ளையாரை தியானம் பண்ணுங்க. குல தெய்வத்தை தியானம் பண்ணுங்க. அழகுநாச்சி அம்மன் தியானம் பண்ணுங்க. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுவாமியை தியானம் பண்ணுங்க. திருப்பதி வெங்கடாச்சலபதி சீனிவாச பெருமாளை தியானம் பண்ணுங்க. சீனிவாச பெருமாள், பத்மாவதி தாயார். அப்புறம் அழகுமலையான் சுவாமி தியானம் பண்ணுங்க. ஐயப்பனை தியானம் பண்ணுங்க. காவல் தெய்வங்கள் கருப்பண சுவாமி, காளியம்மா, மாரியம்மா, அனைத்து காவல் தெய்வங்களையும் சோனையா சுவாமி எல்லாம் இருக்காங்களே, எல்லா காவல் தெய்வத்தையும் தியானம் பண்ணுங்க. எங்களது வீட்டிலே எப்பொழுதும் மகாலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கணும். அஷ்டலட்சுமியுடைய ஐஸ்வர்யம் எங்களுக்கு எப்பவும் பரிபூர்ணமா கிடைக்கணும். எங்க யாருக்கும் எந்த விதமான நோய் நொடி இல்லாத, எந்த சாமி கோவிலுக்கு போனாலும் முதல் வேண்டுதல் நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுளோடும் நிறைந்த ஆரோக்கியத்தோடும் சீரும் சிறப்புமாக பேரும் புகழோடும் தனம் தானியம் பசுபுத்திர லாபத்துடன் சிறப்பாக வாழ வேண்டும் அப்படின்னு வேண்டிங்க. எங்களது குழந்தைகளின் கல்வி மேலோங்க சரஸ்வதி கடாட்சமும் தட்சிணாமூர்த்தி சுவாமியோட அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைச்சு அவங்க கல்வி கற்று நல்ல பெரியலாய் வரணும் அப்படின்னு வேண்டிங்க. நாங்கள் செய்யும் வேலைகளிலும் தொழிலிலும் நல்ல வருமானம் கிடைக்க செய்யணும். ஏன்னா நல்ல வருமானம் கிடைச்சா தான் நம்ம கோயில் நல்ல காரியங்கள் அனைத்து எடுத்து செய்வோம். அதனால எங்களது வேலைகளிலும் தொழிலும் நல்ல லாபம் கிடைக்க செய்து லட்ச லட்சமாக கோடி கோடியாக கிடைக்க செய்து அதன் மூலியமாக கோவில் காரியங்கள், தான தர்மங்கள், நல்ல காரியங்கள் அனைத்தும் நாங்கள் செய்யணும் அப்படின்னு வேண்டிங்க. அடுத்ததாக நவகிரக தோஷங்கள் இருந்தால் விலகி நவகிரகங்களுடைய அருட்பார்வை எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிங்க. அடுத்ததாக முன்னோர்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். அதுபோல கிராம தெய்வம், இஷ்ட தெய்வம், குல தெய்வம், கிரக தெய்வம், அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகம் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு மனசில் தியானம் பண்ணிக்கிட்டு உங்களுடைய தனிப்பட்ட கோரிக்கைகள், இது வந்து நான் பொதுவாக சொன்ன கோரிக்கை. உங்களுடைய தனிப்பட்ட கோரிக்கைகள் என்ன அப்படின்னா, 10th +2 எழுதுகிற குழந்தைகள் நிறைய இந்த வருஷம் ஒரு மாதம் தான் இருக்குது. நல்லா படித்து நிறைய மார்க் எடுக்கணும். 10th 475 mark, +2ல 575 mark அப்படி எடுக்கணும். தங்கம் வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், சொத்துக்கள் வாங்கணும், திருமணம் பண்ணணும், திருமணமானவங்களுக்கு குழந்தை பிறக்கணும். இப்படி தனிப்பட்ட முறையில் உங்களுடைய கோரிக்கைகள் இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து வேண்டிங்க. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ முக்கியமான நாள். இந்த கோரிக்கைகள் அனைத்தும் சீக்கிரமாக நிறைவேறும். அதாவது அந்த ஃபாஸ்ட்டு மனுவை ஃபாஸ்ட்டாக கொடுக்குற மாதிரி இன்னைக்கு கொடுக்கறது. அதனால தனிப்பட்ட முறையில் உள்ள கோரிக்கைகள் எதாக இருந்தாலும் வேண்டிங்க.
அர்ச்சனை பண்ணுங்க. மமோபாத் நான் சொல்லும்போது ஒரு பூவை போடணும். மமோபாத்த சமஸ்த துரித ஷேத்பார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபே சோபனே மூர்த்தக ஆத்ய பிரம்மணः திவீத பாரத ஸ்வேதவராக கல்பே வைவஸ்தவமன்வந்திரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பார்சே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரியே பிரபவாதீனாம் ஷட்யாம் சம்வத்தராணாம் ஸ்ரீ சோபகிருது வருஷத்தாயாம் உத்தராயணே மகர மாசே சுப நட்சத்திரே சுபயோக சுபகரண ஏவங் குண விசேஷேன விசிஷ்யாம் அஸ்யாம் சிவகோத்ரோத்பவஸ்யாம் இலுப்பகுளம் கிராமவாசீனாம் அஷ்ட யஜமானஸ்யாம் சக குடும்பஸ்யாம் க்ஷேமதைரிய வீரிய விஜய ஆயுளாரோக்கிய ஐஸ்வர்ய சகல சௌபாகிய சித்தியர்த்தம். ஓம் கங்கணபதே சுமுகாய நமஹ. பூ போடுங்க பிள்ளையாருக்கு. ஓம் கம் கணபதே ஏகதந்தாய நமஹ. ஓம் கம் கணபதே கபிலாய நமஹ. ஓம் கம் கணபதே கஜகர்ணகாய நமஹ. ஓம் கம் கணபதே லம்போதராய நமஹ. ஓம் கம் கணபதே விகடாய நமஹ. ஓம் கம் கணபதே விக்னராஜாய நமஹ. ஓம் கம் கணபதே தூமகேதுவே நமஹ. ஓம் கம் கணபதே கணாதக்ஷாய நமஹ. ஓம் கம் கணபதே வக்ரதுண்டாய நமஹ. ஓம் கம் கணபதே சூர்பகர்ணாய நமஹ. ஓம் கம் கணபதே ஹேரம்பாய நமஹ. ஓம் கம் கணபதே ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகா. குடிக்க தண்ணி வச்சுங்களா? குடிக்க தண்ணி.
குடிக்கையா?
என்ன வேணும்?
எனக்கு கொண்டு வரல.
சரி.
என்னது?
ஓம்
என்ன வெந்நீரா?
ஓம் ஸ்ரீ மகாகணபதே சித்தி விநாயகமூர்த்தி நமோ நமஹ. நானாமித பரிமள பத்திர புஷ்ப சமஸ்த ரெண்டு கை நாள் போடுங்க. சமஸ்த ராஜோபசாராமி சமர்ப்பயாமி ஹரி ஓம். பத்தியை பொறுத்தீங்க. பத்தி மணி கொண்டு வந்தா கையில இருந்து அடிச்சுங்க. மணி கொண்டு வந்தீங்கன்னா மணி கொண்டு வந்தா அடிச்சுங்க, கொண்டு வரலன்னா இந்த மணி அடிச்சுக்கிறோம். பத்தியை பொருத்தி பிள்ளையார் காமிங்க. ஓம்
அம்மா, அந்த சோனியாவுக்கு ஆள் வந்திருக்காங்க அவங்க.
பத்தியை பிள்ளையார் காமிங்க. ஓம் வனஸ்பதி ரசோத்பூய கந்தாட்யோ கந்த உத்தம ஆக்ரே சர்வ தேவானாம் தூபாயம் பிரதிகிருஷ்ய.
மகாகணபதே தூபமாக்கிராயாமி தீபம் தர்ப்பயாமி தூப தீபார்த்தமட்சதான் சமர்ப்பயாமி. பத்தி ஸ்டாண்டில் இருந்தா ஸ்டாண்ட்ல வைங்க. ஸ்டாண்டு இல்லைன்னா விளக்கு பாதத்துல உங்களுக்கு எதிர் திசையில வைங்க. கங்க உங்க திசையில வைக்க கூடாது, உங்க எதிர் திசையில. எதிர் திசையில வைங்க. கங்கு வந்து எதிர் திசையில இருக்கணும், உங்களுக்கு எதிர் திசையில.
இப்படி திருப்பி வைங்கம்மா பண்ணா
ஏன்னா சேலை இலையில பற்றும், நெருப்பு விஷயத்துல கவனமா இருக்கணும். ஆப்போசிட் எதிர் திசையில வச்சீங்கன்னா படாது. அந்த வெத்தலை பாக்கு பழத்தை நீர் விழாவுங்க. நீர் வெத்தலை பாக்கு பழத்தை நீர் விழாவுங்க. ஓம் போர் பவஸ்வா தஸ்ஸ விதுர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹே தியோ யோன பிரஜோதயாதே அமிர்தம் பிரம்ம அமிர்தா பிதா நமசி அமிர்தோஸ்தரமணி ஸ்வாஹா பிராணாய ஸ்வாஹா அபானாய ஸ்வாஹா யானாய ஸ்வாஹா உதானாய ஸ்வாஹா சமானாய ஸ்வாஹா பிரம்மணே ஸ்வாஹா ஆத்மா அமிர்த்வாய ஸ்ரீ பிரம்மணீம மகாகணபதே புடகண்ட கதலி பழம் தாம்பூலம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி.
தண்ணி.
சூடங்காமிங்க, சூடம்.
இப்ப செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் பிள்ளையாருக்கு தான்.
அதாவது எந்த காரியங்கள் நம்ம தொடங்கும் பொழுதும் மஞ்ச பிள்ளையார் விக்னேஸ்வர பூஜைன்னு பேர், அதுக்கு பேர். அதாவது கணபதி ஹோமம் பிள்ளையார் பூஜை பண்றதுக்கே விக்னேஸ்வர பூஜை பண்ணணும். பிள்ளையாரை கும்பிடுறதுக்கே பிள்ளையாரை பூஜை பண்ணி தான் கும்பிட போகணும். ஏன்னா மஞ்ச பிள்ளையாரை பிடிச்சி அந்த மஞ்ச பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு தான் எந்த செயலும் தொடங்கணும். ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நம்ம எடுத்த செயல்களிலே தடங்கள் வராமல் அந்த செயலை முழுமையா முடிச்சு கொடுக்கக்கூடிய பொறுப்பை நம்ம அவர்கிட்ட கொடுக்குறோம். ஐயா நீ தான் பொறுப்பு, நாங்கள் இந்த காரியம் பண்றோம், இன்னைக்கு விளக்கு பூஜை பண்றோம், இதுல எந்த இடத்துல வராம எங்களுக்கு இந்த பூஜையை நிறைவு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சூடம் காமிங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறோம்.
சூடா சூடா காமி காமி.
ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வஹாரே சர்வதஹ மூஷிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பிர சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே மகாகணபதையே சித்திவிநாயகமூர்த்தி நமஹ. முன்னாடி இலைக்கு முன்னாடி வச்சிருங்க, இலைக்கு முன்னாடி வச்சுட்டு நீர் விழாவிட்டு தொட்டு கும்பிடுங்க.
இருங்க இருங்க இருங்க.
கற்பூரத்தை நீர் விழாவீங்க,
முதல்ல வச்சுட்டியா? இப்ப அந்த மாமலையோ தண்ணி எடுத்து ஒரு சொட்டு தண்ணி எடுத்து அந்த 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 கற்பூரத்தை சுத்தி, அந்த கற்பூரத்தை சுத்தி அப்படியே பிள்ளையார் பக்கத்துல விடுங்க அங்கிட்டு.
நீர் விழாவிட்டு அப்புறம் தொட்டு கும்பிடுங்க.
அப்புறம் தான் நீங்க தொட்டு கும்பிடணும். முதல்ல பிள்ளையாருக்கு அதை காமிச்சிட்டு அப்புறம் தான் நீங்க தொட்டு கும்பிடணும். ரைட்டு ரைட்டு, முடிஞ்சு.
ரெண்டு பூ கையில் எடுத்துங்க,
சரி, இப்போ
கையில் ரெண்டு பூ எடுத்துங்க, ரெண்டு கையிலையும் வச்சுங்க. சொல்லுங்க, கணபதி என்றிட கலங்கும் வல் வினை. கணபதி என்றிட காலனும் கைத்தொழும். கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. மகா கணபதி சித்தி விநாயகமூர்த்தி நமோ நமஹா. துதிப்போர்க்கு வல் வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலன் அருள். கந்த சஷ்டி கவசம் தனை அமரர் இடர்தீர அறவரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக சர்வாந்தர சக்தி வள்ளி தெய்வயான சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி நமோ நமஹ. நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் நல்லன எல்லாம் தரும் பூங்குழலி அபிராமி கடைக்கண்களே. பூங்குழலி அழகுநாச்சியம்மன் கடைக்கண்களே. ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர சொரூபேண ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி நமோ நமஹ.
பச்சை மாமலை போல்மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை பெரிதும் வேண்டும் இந்திர லோகம் போயாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருள்ளானே. ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ மகாவிஷ்ணு நமோ நமஹ. மகாலட்சுமி நமஹ. அஷ்டலக்ஷ்மி நமஹ. தனலக்ஷ்மி நமஹ. தானியலக்ஷ்மி நமஹ. கஜலக்ஷ்மி நமஹ. வித்யாலக்ஷ்மி நமஹ. விஜயலக்ஷ்மி நமஹ. சந்தானலக்ஷ்மி நமஹ. ஆதிலக்ஷ்மி நமஹ. தைரியலக்ஷ்மி நமஹ. ஜெயலக்ஷ்மி நமஹ. மகாலட்சுமி நமோ நமஹ. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மய ஸ்ரீ குருவே நமோ நமஹ. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவதி மேஷதா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. துர்கா பரமேஸ்வரி ஸ்வரூபேண ஸ்ரீ அழகநாச்சியம்மன் சுவாமி நமோ நமஹ. துர்கா பரமேஸ்வரி ஸ்வரூபேண ஸ்ரீ அழகநாச்சியம்மன் சுவாமி நமோ நமஹ. நமோ நமஹ. நமோ நமஹ. பூவை பிள்ளையார் மேலே போட்டுட்டு தொட்டு கும்பிடுங்க. அப்படியே
முன்னாடி நைவேத்தியம் பண்ணு.
நான் விளக்கு பம்பு நான் வைக்கணும், சக்கரை பொங்கல் வைக்கணும். அதான் விளக்கு
விளக்கு முன்னாடி
இப்போ நம்ம விக்னேஸ்வர பூஜை முடிஞ்சு விளக்கு பூஜை ஆரம்பிக்கிறோம்.
யதாஸ்தானம்
அதுக்கு முன்னாடி பிள்ளையார வடக்கு நோக்கி லேசாக இலையில நகர்த்துங்க.
லேசா
வடக்கு வடக்கு திசை, இதுதான் வடக்கு திசை.
பிள்ளையார மட்டும் லேசா.
லேசா உங்க இலையில நகர்த்துங்க. ஏன்னா அவரை யதாஸ்தானம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, பிள்ளையார் முருகன், சிவன், பெருமாள், ஐயப்பன், இந்த 5 தெய்வங்கள் தான் ஐம்பெரும் தெய்வங்கள். உலகத்துல 333 கோடி தேவர்களும் இந்த 5 தெய்வத்துக்குள்ள அடங்கும், அம்பாள் தவிர்த்தி.
அதாவது பிள்ளையார், முருகன், சிவன், பெருமாள், ஐயப்பன், அம்பாள். இதுல பிள்ளையாருக்கு வந்து நெய்வேத்தியம். அவருக்கு என்ன உகந்ததுன்னா நெய்வேத்தியம். அவருக்கு எல்லாம் சாப்பிடாத பொருளே கிடையாது. அவர் வந்து புளியெல்லாம் விரும்ப மாட்டார். பிள்ளையார் தண்ணி ஊற்ற ரெண்டாம் வருஷம் தான், ஆனால் அவர் நெய்வேத்தியம் படைக்கணும். சிவனை பொறுத்தளவில் குளிச்சுட்டே இருக்கணும், அவர் அபிஷேகம் பண்ணிட்டே இருக்கணும், தண்ணி 24 மணி நேரம் விழுந்துட்டே இருக்கணும். சிவனை பொறுத்தளவு அவர் வந்து நெய்வேத்திய பிரியர். யாரு? பிள்ளையார். அபிஷேக பிரியர் சிவன். பெருமாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அலங்கார பிரியர், அலங்காரமா இருப்பார், நகை நட்டெல்லாம் போட்டு ஜம்முன்னு அலங்காரம், அவர் அலங்கார பிரியர். முருகனை எடுத்துக்கிட்டீங்கன்னா கோஷ பிரியர், கோஷத்துல தான் அவர் மயங்குவார். அவர் நைவேத்தியது உண்டு, கோஷம் அரோகரா அப்படின்னு சொல்லி. ஐயப்பனை பார்த்தீங்கன்னா இந்த நாலுமே ஐயப்பனுக்கு உண்டு. அதான் ஐயப்பனை பெருந்தெய்வமாக கொண்டுறோம். அபிஷேக பிரியரும் ஐயப்பன் தான், நைவேத்திய பிரியர் அன்னதான பிரபுவும் ஐயப்பன் தான், கோஷ பிரியர் சாமியை சரணமையப்பா சொல்றதும் அவர் தான், அலங்கார பிரியரும் அவர் தான். இந்த 4 பேர் சேர்த்தா ஐயப்பன். அம்பாளுக்கு அதே மாதிரி இந்த 5 பெருந்தெய்வங்கள் தான் எல்லா தெய்வமும். அம்பாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்பாளுக்கு உரியது என்னன்னா சிறப்பு மாவிளக்கு மாவு விளக்கு, மாவிளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம் அம்மனுக்கு. அதான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சது. கோஷமும் பிடிக்கும். கோஷம் மாவிளக்கு ஏற்றுறது. அம்பாள் வந்து என்ன செஞ்சாலும் சரி மாவிளக்கு ஏற்றி பண்ணால் எந்த அம்மனாக இருந்தாலும் சரி நமக்கு நம்ம கோரிக்கை நிறைவேற்றுவா அப்படிங்கிற ஐதீகம். இப்போ நம்ம விளக்கு பூஜை ஆரம்பிக்கிறோம். இப்போ எல்லாரும் சொல்லிட்டே ஆரம்பிங்க. ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி சொல்லுங்க. ஆதி பராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளும் தந்து அருள்வாயாக. ஜெயநாராயணி நமோஸ்துதே, ஜெயநாராயணி நமோஸ்துதே, ஜெயநாராயணி நமோஸ்துதே. இப்போ விளக்குக்கு ஒரு துதி, அதான் அகவல் சொல்லிட்டு நம்ம அப்படியே விளக்கு பூஜை ஆரம்பிக்கிறோம். இதையும் நீங்க சொல்லணும். சொல்லிட்டு நல்லா அப்புறம் தான் அர்ச்சனை. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு குளம்போல் எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
ஆமா, மாவிளக்கு
சொன்ன வந்துருச்சு.
இருங்க, சொல்லுங்க.
இன்னைக்கு கொஞ்சோண்டு எடுத்து.
மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா, புகழுடம்பை தாரும் அம்மா, பக்கத்திலே நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையிலே நில்லும் அம்மா, வந்த வினை அகற்றி மகாபாகியம் தாரும் அம்மா, தாயாரே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். இப்போ வந்து குங்குமத்தால் அர்ச்சனை. ஒரு வெத்தலை எடுத்து விளக்கு பாதத்தில் வச்சுங்க, ஜோதிக்கு காமிச்சிட்டு அப்படியே அந்த வெத்தலையில போடுங்க. அந்த குங்குமத்தை நீங்க வீட்டில் கொண்டு போய் நீங்க உபயோகப்படுத்துற குங்குமத்தோட கலந்துங்க. குங்குமத்தால அர்ச்சனை.
சாமி கும்பிடாது எல்லாம் கிருஷிதா தண்ணி வேணுமா?
ஓம் சிவாய நமஹ. சொல்லுங்க. நான் இப்பதான் சொன்னேன் கோஷப்பிரியர் அம்பாள். ஓம் சிவாய நமஹ. ஓம் சிவசக்தியே நமஹ. ஓம் இச்சாசக்தியே நமஹ. ஓம் கிரியாசக்தியே நமஹ. ஓம் ஞானசக்தியே நமஹ. ஓம் சர்வ மங்கள சுரூபிண்யே நம.